புரட்சி தலைவர் பொன்மணச்செம்மல் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களை பற்றி ஒரு சிறு தொகுப்பை இந்த காணொளியில் பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி கோபாலன் சத்யபாமா ஆகிய தம்பதிக்கு ஐந்தாம் மகனாக எம்ஜிஆர் அவர்கள் பிறந்தார். இவர் குழந்தையாக இருக்கும் பொழுதே தந்தையை இழந்தார். இதனால் எம்ஜிஆரின் தாயார் குழந்தைகளுடன் தமிழ்நாட்டுக்கு வந்து கும்பகோணத்தில் குடியேறினார். எம்ஜிஆர் அவர்கள் வறுமையின் கொடுமையை நன்கு உணர்ந்தவர். வறுமையின் காரணமாகவே அவரும் அவருடைய அண்ணனும் பள்ளி படிப்பை தொடர முடியாமல் நாடக குழுவில் சேர்ந்தனர். நாடகங்களில் சிறு சிறு வேடங்களில் நடிக்கத் தொடங்கினார் எம்ஜிஆர். தமது நடிப்பு ஆற்றலால் நாடக குழுவின் முதன்மை நடிகராக உயர்ந்தார். அதன் பின்னர் எம்ஜிஆர் அவர்கள் திரைப்படத்துறையில் நுழைந்தார். நாடகத்துறையைப் போலவே திரைத்துறையிலும் முதலில் சிறு சிறு வேடங்களில் நடிக்க தொடங்கி விரைவிலேயே கதாநாயகனாக உயர்ந்தார். எம்ஜிஆர் அவர்கள் தாம் ஏற்று நடித்த கதைகள் மூலம் ஏழை எளியோர், உழவர், தொழிலாளர்கள் ஆகியோரின் முன்னேற்றத்திற்கு உரிய கருத்துக்களை எடுத்துரைத்தார். எனவே மக்கள் அவரை புரட்சி நடிகர், மக்கள் திலகம் என்றெல்லாம் போற்றினர். மேலும் இந்திய அரசு மிகச்சிறந்த நடிகருக்கு வழங்கும் பாரத் பட்டத்தை அவருக்கு வழங்கி சிறப்பித்தது. திரைத்துறையில் நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகத் திறமை கொண்டு விளங்கினார். வாழ்வில் உயர்நிலையை அடைந்த பின்னரும் எளிமையாக வாழ வேண்டும் என்பதை எடுத்துக்காட்டாக பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவு வர வேண்டும் தோழா என்னும் பாடல் வரிகள் போல அவர் வாழ்க்கையை வாழ்ந்து காட்டினார். எம்ஜிஆர் தான் ஈட்டிய செல்வத்தை மற்றவர்களுக்கு கொடுத்து மகிழ்ந்தார். புயல், வெள்ளம் போன்ற இயற்கை சீற்றங்கள் நிகழ்ந்த போதெல்லாம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உணவு, உடை வழங்கி அவர்களின் துயர் துடைக்க இவரின் கொடைக்கரங்கள் நீண்டன. எம்ஜிஆர் தமிழக முதலமைச்சராக இருந்தபொழுது ஏழை எளிய மக்களின் வாழ்க்கை தரம் உயர அரும்பாடுபட்டார். உழவர்களின் கடன் தள்ளுபடி, ஏழைகளுக்கான வீட்டு வசதி திட்டம், ஆதரவற்ற மகளிருக்கு திருமண உதவி திட்டம், தாய் சேய் நல இல்லங்கள், பற்பொடி வழங்கும் திட்டம், நலிவடைந்த பிரிவைச் சேர்ந்த மாணவர்களுக்கு பாடநூல் வழங்கும் திட்டம், முதியவருக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டம், வேலைவாய்ப்பு அற்றவர்களுக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டம் போன்ற பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி புகழ் பெற்றார். மேலும் எம்ஜிஆர் அவர்கள் தமிழ் வளர்ச்சிக்காக பல்வேறு பணிகளை ஆற்றினார். மதுரை மாநகரில் ஐந்தாம் உலகத் தமிழ் மாநாட்டை சிறப்பாக நடத்தினார். தஞ்சையில் ஆயிரம் ஏக்கர் பரப்பளவில் தமிழ் பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தார்.
முன்னாள் முதல்வர் காமராசர் அவர்கள் காலத்தில் தொடங்கப்பட்ட மதிய உணவு திட்டத்தை விரிவுபடுத்தி பள்ளி குழந்தைகளுக்கு காய்கறிகள், பருப்புடன் கூடிய உணவை வழங்கி புதிய சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார் எம்ஜிஆர் அவர்கள். அது மட்டுமல்லாமல் ஏழை எளியவர்கள் காலில் காலணி கூட இல்லாமல் இருப்பதைக் கண்டு மனம் பதைத்த எம்ஜிஆர் அவர்கள் பள்ளி குழந்தைகளுக்கு காலணி வழங்கும் திட்டத்தையும் அறிமுகப்படுத்தி வைத்தார். இத்தகைய தமது செயல்பாடுகள் மூலம் அனைவரையும் கவர்ந்த எம்ஜிஆர் புரட்சி நடிகராக பெயர் பெற்று பொன்மனச்செம்மலாக வளர்ந்து மக்கள் திலகமாக உயர்ந்து புரட்சி தலைவராக மக்கள் மனதில் நீங்கா இடம் பெற்று இன்றும் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.